வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி முதல் மனைவி பெயரில் இருக்கக்கூடிய சொத்தில் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு பங்கு இருக்கா இல்லையா என்று நமது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து ஒரு எடுத்துக்காட்டுடன் தற்போது பார்ப்போம். அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு எட்டின்படி முதல் மனைவியுடைய சொத்தில் இரண்டாவது மனைவியுடைய குழந்தைகளுக்கு பங்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின்படி ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்கிறாரு. அப்படி திருமணம் செய்த அவர்களுக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் வந்து வாரிசாக பிறக்கிறாங்க. இந்த முதல் மனைவி வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மனைவி, அதாவது முதல் மனைவி அவங்க பேரில் வந்து ஒரு சொத்தை வந்து வாங்குறாங்க. அந்த சொத்துடைய அளவு வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு ஏக்கர் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அந்த சொத்தானது அந்த மனைவி பேரில் தான் பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே அந்த மனைவி பேரில் வந்து பதிவாகிறது. அந்த சொத்தை பொறுத்தவரை அந்த மனைவியுடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்கலாம், அல்லது கணவரும் அந்த மனைவியும் சேர்ந்து அந்த சொத்தை வந்து வாங்கியிருக்கலாம், அல்லது மனை அந்த கணவர் அந்த மனைவிக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலாகவோ இந்த ஏ என்பவருடைய சொத்துலேருந்து ஒரு பகுதியை வந்து இந்த மனைவிக்கு வந்து கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கூட தற்போது அந்த மனைவி பேரில் தான் அந்த சொத்தானது பதிவாயிருக்கிறது. அது தொடர்பான எல்லா ஆவணங்களும் அந்த மனைவி பேரில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது. இந்த ஏ என்பவருக்கு வந்து திருமணம் வந்து தொண்ணூற்றி மூணில் நடக்குது. ஆனால் அந்த சொத்தை வந்து இந்த மனைவி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அவர் பேரில் வந்து வாங்குறாங்க. அப்படி அந்த மனைவி பேரில் வாங்கக்கூடிய அந்த சொத்துக்கு இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி யாரெல்லாம் அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மனைவியுடைய அம்மா உயிரோடு இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து முதல் வாரிசாக வர்றாங்க. இரண்டாவது இந்த மனைவியுடைய கணவர் இரண்டாவது வாரிசாக வர்றாங்க. அடுத்து மூன்றாவதாக இந்த மனைவியுடைய குழந்தைகள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. இந்த சொத்தை பொறுத்தவரை அந்த மனைவிக்கு வந்து தாய் இறந்து போயிடுறாங்க. அதனால் அந்த சொத்தில் வந்து கணவர் முதல் வாரிசு, இரண்டாவது மகன் இரண்டாவது வாரிசு, மூன்றாவது அவருடைய மகள் வந்து மூன்றாவது வாரிசாக வர்றாங்க. இதுதான் இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி ஒரு சொத்துக்கு வந்து வாரிசாக வரக்கூடிய நபர்கள். ஆனால் எதிர்பாராமல் இந்த மனைவி, முதல் மனைவி வந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறந்து போகிறாங்க. இவருடைய இறப்புக்கு பிறகு இந்த ஏ என்பவர் வந்து சட்டப்படி இரண்டாவது திருமணத்தை வந்து செய்கிறாரு. எப்போ செய்கிறாரு அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது திருமணத்தை வந்து செய்கிறாரு. அப்படி செய்யக்கூடிய இரண்டாவது மனைவிக்கு வந்து ஒரு மகன் ஒரு மகள் வந்து பிறக்கிறாங்க. ஆக மொத்தம் ஏ என்பவருக்கு ஏற்கனவே ஒரு மகள் மகன் இருக்காங்க, முதல் மனைவிக்கு பிறந்தவங்க. இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவங்க அடுத்து ஒரு மகன் ஒரு மகள் இருக்காங்க. இப்போது இந்த கேஸுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த சொத்தானது ஏ என்பவர் பெயர், அதாவது கணவர் பெயரில் இருந்து கணவர் இறந்திருந்தார் அப்படின்னா அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவருடைய அம்மா உயிரோடு இருந்தால் அவர்கள் வர்றாங்க, இரண்டாவது அவருடைய மனைவி, மூன்றாவது அவருடைய குழந்தைகள், இவர்கள் தான் சட்டப்படியான வாரிசாக அந்த சொத்துக்கு வரும். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரை அவருடைய மனைவி பெயரில் அந்த சொத்து இருக்குது. மனைவி இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து சட்டப்படி யார் யாரெல்லாம் பிரிச்சுக்கிறணும் அப்படின்னா, இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி அந்த சொத்தில் தகுதியான நபர்கள் யார் யார் அப்படின்னு இந்த மனைவியுடைய அம்மா இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வர்றாங்க. ஆனால் இந்த கேஸில் வந்து அவங்க அம்மா இல்லை, அதனால் கணவர் முதல் வாரிசாக வர்றாங்க, இரண்டாவது அவருடைய குழந்தைகள் வர்றாங்க. இந்த மூணு ஏக்கரை வந்து கணவருக்கு ஒரு பகுதி, மகனுக்கு ஒரு பகுதி, மகளுக்கு ஒரு பகுதி, இந்த மாதிரி தான் அந்த சொத்தை வந்து வாரிசின் அடிப்படையில் பிரிச்சுக்கிற வேண்டும். அதாவது இந்த இரண்டாவது மனைவிக்கு பிறந்த மகனும் மகளும் உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. எப்படி தொடர்றாங்க அப்படின்னா, முதல் மனைவியுடைய சொத்தில் வந்து அந்த கணவருக்கான ஒரு பகுதி இருக்குது, மூணு ஏக்கர் இருக்குது அப்படின்னா அந்த கணவருக்கான ஒரு பகுதி வந்து ஒரு ஏக்கர் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஒரு ஏக்கரில் வந்து எங்களுக்கும் உரிமை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி சம்பந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து இரண்டாவது மனைவியுடைய மகனும் மகளும் வழக்கு தொடர்றாங்க. ஆனால் அந்த வழக்கை விசாரித்த உரிமையல் நீதிமன்றம் வந்து இந்த முதல் மனைவி பெயரில் இருக்கக்கூடிய சொத்தில் இரண்டாவது மனைவிக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று சொல்லி அந்த தீர்ப்பை வந்து நிராகரிக்கிறாங்க. அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த மகனும் மகளும் வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அந்த மேல் முறையீட்டு மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் தான் இந்த தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது முதல் மனைவி பெயரில் வந்து அந்த சொத்து இருந்தாலும் கூட அந்த சொத்தில் கணவருக்கு ஒரு பகுதி இருக்கிறது. அந்த கணவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதி சொத்தை வந்து இரண்டாவது மனைவி சட்டப்படி திருமணம் செய்திருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டாவது மனைவிக்கும் அதில் பங்கு இருக்கிறது. அதே போல் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் அந்த சொத்தில் வந்து பங்கு இருக்கிறது என்று சொல்லி அந்த தீர்ப்பை வந்து இந்த இரண்டாவது மகனுக்கும் மகளுக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு சாதகமாக சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்புடைய நகல் காப்பி வேணும் அப்படின்னா C T C volume two page number முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்கிறது. அதை தேவைப்படுறவங்க சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தை நாடி அதற்கான நகலை நீங்கள் வந்து எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏ என்பவருடைய முதல் மனைவி சட்டப்படி திருமணம் செய்திருக்காங்க. முதல் மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போகிறாங்க. பிறகு அந்த ஏ என்பவர் வந்து இரண்டாவது திருமணத்தை வந்து செய்கிறாரு. இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய அவர்களுக்கும் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த ஏ என்பவர் பெயரில் வந்து சொத்து இருந்துச்சு அப்படின்னா முதல் மனைவிக்கும் முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் என்ன சட்ட உரிமை இருக்கிறதோ அந்த சொத்தில் பாகப்பிரிவினை செய்யும்போது அது அப்படியே இரண்டாவது மனைவிக்கும் இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கும் இருக்கிறது. ஆனால் இது அப்படியே எதிர்மறையாக இருக்கிறது. மனைவி பேரில் சொத்தானது இருக்கிறது, முதல் மனைவி பேரில் வந்து சொத்து இருக்கிறது. அந்த சொத்தில் கணவருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு ஏக்கர் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஒரு ஏக்கர் சொத்தை வந்து இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தைகளுக்கு அந்த சொத்தில் வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தான் இந்த தீர்ப்பானது வெளியாகிறது. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் சரி, என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.